Thirumavalavan ஊர் ஊரா போய் பேசுவாரு. அவர் பேச்சை கேட்டு நிறைய பேர் வந்து கட்சியில சேருவாங்க. அது அவருடைய வேலை. நாம கட்சியில சேர்ந்துட்டோம், அது நம்ம வேலை இல்லை அப்படின்னு நம்ம வாழாது இருந்து விடக்கூடாது, அமைதியாக இருந்து விடக்கூடாது. கட்சியில் சேர்ந்திருப்பவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. உங்க ஊர்ல கொடி ஏத்திட்டியான்னு கேட்டா, இல்ல எங்க ஊர்ல நான் தங்கல, நான் டவுன்ல இருக்கிறேன், அதனால எங்க ஊர்ல கொடி ஏத்தல அப்படின்னு சொல்றவங்களாம் இருக்கிறாங்க. உங்க பெரியப்பா சித்தப்பா அவங்க எல்லாம் திமுகவில் அண்ணா திமுக இருக்கிறாங்க, ஏன் அவங்கள உங்க கட்சியில கொண்டு வந்து சேர்க்க மாட்டீங்களா? அந்த முயற்சி எடுத்த உள்ளூர்ல பசங்கள்லாம் வேற எந்த கட்சியில இருக்கிறாங்க? சில பேர் நடிகர் சங்கத்துல இருக்கிறாங்க, சில பேர் அந்த கட்சியில இருக்கிறாங்க. யாரோ எங்கோ போகட்டும் என்பது போல் இருப்பது, நான் இந்த கட்சியில இருக்கிறேன், திருமாவளவனுக்கு விசுவாசமா இருக்கிறேன் என்று இருப்பது ஒரு கட்சியை வளர்ப்பதற்கான பொறுப்புணர்வு இல்லை. ஒவ்வொருவருக்கும் புதிய புதிய சக்திகளை இந்த கட்சியிலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. உற்றார் உறவினர்களை பேசி பேசி இந்த இயக்கத்திலே இணைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இந்த இயக்கம் உருவாவதற்கு முன்பு வேறு இயக்கத்திலே சேர்ந்திருக்கலாம். இப்போதைக்கு இந்த இயக்கத்திலே நீங்கள் எல்லோரும் இணைய வேண்டும், அதையெல்லாம் உதறிவிட்டு வாருங்கள் என்று சொல்லுகிற அவர்களை பேசி இந்த அரசியலை சொல்லி இந்த கட்சியோடு இணைக்க வேண்டிய பொறுப்பு நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது.